பிப்ரவரி 17, 2025. DOW நாள் படியெழுத்து பகுப்பாய்வு. சிஎப்ஐ எதிர்பார்த்ததைவிட அதிகமாக வந்ததால் அமெரிக்க பங்குச் சந்தை, குறிப்பாக டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஏவரேஜ், பின்வாங்கியது. இருப்பினும் பெரிய கவலை விளைந்தது திடீர் வணிக விற்பனைகள் தரவு. இது விடுப்பு பருவத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக குறைந்தது, உயர் விலை பெருக்கமும் அதிக ரேட்டிங் வட்டி விகிதங்களும் காரணமாக. இதற்கு மேலாக 10 வருட தினசரி வட்டி வீதம் உயர்ந்தது. அதற்கு பிறகு பெப்குட் அவுட் வாலரின் கூறியது, 2025ஆம் ஆண்டு மூன்றாவது காலாண்டு வரையில் வட்டி விகித குறைப்புகள் சாத்தியமில்லை என தெரிவிக்கப்பட்டது. நிலைத்த விலைப்பெருக்கம் தொடர்பான ஆபத்துகள் குறித்து. சந்தை தொழில்நுட்ப கணிப்பு, அமெரிக்க கூட்டமைப்பின் விடுமுறை விளைவு. இன்றைய அமெரிக்க கூட்டமைப்பு விடுமுறையினால் சந்தை வரம்புக்குள் சுழலுமென எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கவனிக்க வேண்டிய முக்கிய மட்டங்கள். துவக்கம் விலை OP 44,525. மத்தி நிலை விலை MLP 44,579. கடந்த வெள்ளியன்று CCYR வண்ணம் மாறுதல் பச்சை மஞ்சள் முதல் சிவப்பு அமைப்பு உருவாகியுள்ளதால் OP இல் கீழே வீழ்ச்சி ஏற்பட்டால் அது மறுபடியும் பாங்கான தொடர்ச்சியை குறிக்கிறது. இதன் காரணமாக டவ் 44 35 5க்கு அருகிலுள்ள பாய்வோட் 02க்கு கீழே செல்லக்கூடும். இது 44,371 என்ற அருகிலுள்ள முக்கிய சாக்லேட் பர்க்குடன் ஒத்துக்கொள்கிறது. மேல் வழிமுறை, வாங்குபவர்கள் மீண்டும் கட்டுப்பாட்டை பெற்றால் MLP 44,579 முதல் கையாளும் லாப பரிமாற்ற நிலையாகும். அதன் பிறகு அடுத்த மேல் நோக்கம் 44,676 என்ற அருகிலுள்ள முக்கிய சாக்லேட் பர்க் ஆகஸ்ட் இருக்கும். சுட்டி பகுப்பாய்வு, KSI K sentiment indicator bullish. KCX K cyclical index bullish. சந்ததிகளுக்கான சராசரி மாஸ் புல்லிஷ் நிலை. மொத்த தொழில்நுட்ப கணிப்பு சந்தையில் புல்லிஷ் மாறுவின் மேலான பார்வையை குறிக்கின்றது. ஆனால் குறுகிய காலத்தின் வழிகாட்டல் OP நிலையின் சுற்றுப்புற விலை நடவடிக்கையை கொண்டது. உறுதி, இந்த பகுப்பாய்வு தகவல் மட்டுமே மற்றும் இது நிதி ஆலோசனையாக கருதப்படாது.